Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வருவாய்த்துறையில் பட்டா வழங்குதலில் ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து நம்ம EC அப்படிங்கிற ஒன்று சொல்லுவோம். அதாவது encumbrance certificate, வில்லங்க சான்றிதழ். இது வந்து பதிவுத்துறையால் வழங்கப்படுது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வருஷத்துலேருந்து இந்த வருஷம் வரைக்கும் யார் யாரெல்லாம் வந்து அந்த நிலத்துக்கு உரிமையாளராக இருந்தாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து வந்துடும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒரு பத்திரப்பதிவு நடந்திருக்கும். அப்போ வந்து யார் வந்து வாங்கினாங்க, யார் விற்றாங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தில் ஒரு பத்திரப்பதிவு நடந்திருக்கும். அப்போ வந்து யார் வாங்கினாங்க, யார் விற்றாங்க. அடுத்தது இப்போ ரீசெண்டாக நடந்ததுன்னா யார் வாங்கினாங்க, யார் விற்றாங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து அதில் வந்து வந்துடும். இது வந்து பதிவுத்துறையால் வந்து, அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டால் வந்து வழங்கப்படுது. பட்டா அப்படிங்கிறது வருவாய்த்துறையால் வந்து வழங்கப்படுது. இந்த பட்டா வந்து நம்ம யார் வந்து இப்போ ப்ரெசண்ட்டாக வந்து ஓனராக இருக்காங்களோ அவங்களோட பேர் மட்டும்தான் அந்த பட்டாவில் வரும். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிற பட்டாவில் வந்து வராது. ஸோ அப்போது பட்டா மாறுதல் நடந்திருக்குது அப்படின்னா எப்போ நடந்திருக்குதுங்கிறத மட்டும்தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும் தவிர யார்கிட்டருந்து யாருக்கு பட்டா மாறுதல் வாங்கியிருக்கு அப்படிங்கிறது சொல்ல முடியாது. எப்படி வந்து நம்ம பத்திரம் வந்து இவங்ககிட்டருந்து இவங்களுக்கு வந்திருக்கு, இவங்ககிட்டருந்து இவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்க முடியுமோ அதே மாதிரி பட்டாவை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா யார்கிட்டருந்து யார்கிட்ட பட்டா மாறுதல் ஆகிருக்கு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் வந்து தரப்போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து வருவாய்த்துறையில் உயர்மட்ட குழுவில் வந்து இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இது இம்ப்ளிமெண்ட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது ஒரு பெரிய மாற்றமாக இருக்கும். ஏன்னா வந்து இந்த பட்டா மாறுதல் யார்கிட்டருந்து யாருக்கு வந்திருக்கு அப்படின்னு நிறையா பேத்துக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ அது வந்து தெரிஞ்சது அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம வில்லங்கள் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம வெறும் பத்திரத்தை மட்டுமே தான் வச்சு வில்லங்கம் பார்க்குறோம், இந்த பட்டாவை வந்து நம்ம பார்க்குறதில்ல. ஸோ ஒருவேளை வந்து இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இன்னமும் வந்து விலங்குகள் பார்க்குறக்கும் நம்ம வந்து ஏமாறாமல் லேண்டு வாங்குறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போ கொண்டு வரேங்கிற அஃபீஷியல் இன்ஃபர்மேஷன் இன்னும் வரல. ஸோ ஒருவேளை வந்து இந்த இது வந்தது அப்படின்னா பொதுமக்களுக்கு உண்மையாலுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.